நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் கே என் ரவிச்சந்திரனை அமலாக்கத்துறை அலுவலகம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், வணக்கம், விவரம்.
அமைச்சர் கே என் நேருவினுடைய சகோதரர் கே என் ரவிச்சந்திரனுடைய வீட்டில் இரண்டாவது நாளாக சோதனை நடத்த நடத்தப்பட்டு வந்த நிலையில் அவரிடம் இன்று காலையிலிருந்தே அவருடைய வீட்டில் வைத்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. தற்பொழுது அவருடைய வீட்டிலிருந்து கே என் ரவிச்சந்திரனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் காரில் ஏற்றி அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய குஷ்குமார் சாலையில அமலாக்கத்துறையினுடைய அலுவலகம் இருக்கிறது. இந்த அலுவலகத்திற்கு அழைத்து வந்து தற்பொழுது விசாரணையை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். நான்காவது தளத்துல அமலாக்கத்துறையினுடைய விசாரணை அலுவலகம், அந்த அலுவலகத்தில் அந்த அறை இருக்கிறது. அங்கே அழைத்து சென்று விசாரணை தற்போது நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு நாட்களாக அமைச்சர் கே என் நேருவினுடைய உறவினர்கள், அவருடைய சகோதரர், அவருடைய மகன் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் நடத்தி வந்த தொழில் நிறுவனங்களை குறித்து இந்த சோதனை வந்து நடத்தப்பட்டது. நேற்றைய தினம் தில்லை நகர்ல, திருச்சி தில்லை நகர்ல அவருடைய வீட்டிலும் இந்த சோதனை வந்து நடத்தப்பட்டது. கே நேருடைய வீட்டிலும் இந்த சோதனை நடத்தப்பட்டது. நேற்று மாலை அவருடைய வீட்டில சோதனை நிறைவு பெற்றது. அதே போன்று கோவையிலும் கூட இந்த தொழில் நிறுவனங்கள் இவர்கள் தொடர்பு குடும்பத்தினர் தொடர்புடைய இந்த தொழில் நிறுவனத்தில் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்துல இவருடைய சகோதரர் கே என் ரவிச்சந்திரனுடைய வீடு இருக்கிறது. அதே பகுதியில இவர் நடத்தி வரக்கூடிய பல்வேறு தொழில் நிறுவனங்களுடைய கார்ப்பரேட் அலுவலகம் செயல்படுகிறது. இந்த டிவிஹெச் என்ற கட்டுமான நிறுவனம் மற்றும் வந்து காற்றாலை மூலமும் சோலார் மூலமும் வந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனத்தினுடைய அலுவலகமும் அங்குதான் வந்து ஒரே முகவரியில் தான் வந்து செயல்பட்டு வருகிறது. இந்த அலுவலகத்திலும் வந்து சோதனை நடத்தப்பட்டு பல்வேறு ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து கைப்பற்றியிருந்தார்கள். தொடர்ந்து அந்த அலுவலகத்தில் சோதனை ஒரு பக்கம் நடத்தப்பட்டு வருகிறது. கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள், இவருடைய வீட்டிலிருந்து எடுக்கப்பட்ட ஆவணங்கள், இந்த ஆவணங்களின் அடிப்படையில கே என் ரவிச்சந்திரன், அதாவது கே என் நேருடைய சகோதரரிடம் வந்து விசாரணை நடத்தப்பட்டு வந்த நிலையில் தான் தற்பொழுது அவரை அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய பின்னணியை பார்த்தோம் என்றால் சிபிஐ வந்து இதற்கு முன்பு பதிவு செய்த ஒரு வழக்கு, ட்ரூடாம் இபிசி இந்தியா பிரைவேட் லிமிடெட் என்ற ஒரு நிறுவனம் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் வங்கி மூலமாக இந்த கடனை பெற்று அந்த கடனை வந்து அவர்கள் வெவ்வேறு நிறுவனங்களுக்கு பண பரிவர்த்தனை செய்ததில் முறைகேடு நடந்திருப்பதாக சிபிஐ வழக்கு பதிவு செய்திருக்கிறது. அந்த வழக்கின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை இந்த வழக்கு பதிவு செய்திருக்கிறது. தற்பொழுது இது தொடர்பாக அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.